ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் விவாதத்துல முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோட். மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன். ஒரு சின்ன இடைவேளை வந்துருச்சு, நான் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல இருக்க.
சொல்லுங்க ஜோட். ஆமா ஆமா, சொல்லுங்க ஜோட். ஆமா, ஏதாவது வேலை செஞ்சு தானே ஆகணும்.
வேலை செஞ்சா சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான்.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம டைட்டில் வச்சபடி விஜய் ஒரு ஜென்டில்மேன், அது என்ன பார்வையில் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம் விஜய் ஜென்டில்மேன் தான். யார் அவர் வந்து இது ஜென்டில்மேன் இல்லைன்னு சொன்னது?
இல்ல, வேல்முருகனோட சர்ச்சையான கருத்து வந்து ஒரு பெரிய விவாத பொருளாச்சு. ஏன்னா ஒரு விஜய் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறாரு.
நீங்க
ஏன்னா age is cross to more than fifty two fifty three வந்துடுச்சு. அதுல இவர் சொன்ன விஷயங்கள் கருத்து வந்து மாறுபடுறாங்கல்ல.
இல்லை, அது வந்து வேல்முருகன் ஒரு அநாகரிகமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். நான் என்ன சொல்றேன்னாங்க, அவர் வந்து முழுக்க முழுக்க இளையோர்கள் அவங்க அங்க இருக்கிறது பூராமே இளைய பெண்கள், இளைய பசங்க தான் அவருடைய ஃபாலோவர்ஸாக இருக்காங்க, ரசிகர்களாக இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பாலில் வந்து ஒரு துளி நஞ்ச கலந்த மாதிரி அப்படி பேசக்கூடாது. அது வேல்முருகன் பேசியிருக்கக்கூடாது. உங்களுக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க, நம்ம அரசியல் ரீதியாக நம்மள தான் விமர்சனம் பண்ணுறோம். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அநாகரிகமானது. வேல்முருகன் அதை தவிர்த்திருக்க வேண்டும். வேல்முருகன் பொதுவாக என்னன்னா உணர்ச்சி வசப்பட்டாரா இல்லை ஒரு வேளை பொறாமையில பேசினாரான்னு தெரியல. இன்னைக்கு வந்து அவருக்கு
இல்ல, அவரு ட்ரெண்டிங் ஆகணும்னு ஆசைப்பட்டு பேசினாரா?
இருக்கலாம். இப்பெல்லாம் கொஞ்சம் மீடியா வந்து ஏதாவது
அதுக்கப்புறம் அவர் முரண்பட்ட கருத்துக்களை வெளியிட, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு அவருக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
அதுக்கு ஒரு
ஏன்னா இது வந்து எதிர்மறையான கருத்துக்களை.
அந்த விளக்கு அந்த விளக்கு அதை விட கேவலமா இருந்துச்சு. அது நீ அமைதியாக மன்னிப்பு கேட்டு போயிருக்கலாம். அதையே ஜஸ்டிஃபை பண்ணணும். தப்பு தப்பு தானே நீங்க. அவர் விஜய்
ஏன்னா அதற்கு அடுத்தடுத்த வந்த ஃபங்க்ஷன்ல அந்த குழந்தைகள் பேசுனதை வந்து நான் அப்படிதான் பேசுவோம், நாங்கள் அப்படிதான் இருப்போம். ஒரு ஒரு லேடி வந்துட்டு அவர் வந்து அவரை மாமான்னு கூப்பிடு, நான் அண்ணான்னு கூப்பிடுவேன்.
ம்
சரி, அது ஒரு இணக்கம், அது வேற ஒரு மாதிரியான ரிலேஷன்ஷிப், ஒரு பாசம் கலந்துருக்கு.
இப்போ இதே இதே குற்றச்சாட்டை வேல்முருகன் மீது வைக்கலாம்ல. இப்போ விஜய் மீது ஒரு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை வந்து வேல்முருகன் மீதும் யாராவது சொன்னாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஏன் பொது வாழ்க்கையில் இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா,
அவர் மீதும் ஒரு குற்றச்சாட்டு ஒரு காலத்துல வந்தது.
ஆ அது நான் அது சி எல்லாத்துக்கும் ஒரு பர்சனல் இருக்குது. பட் இது பர்சனல் கிடையாதுங்க. அவர்கிட்ட இருக்கிறது பூரா எல்லா இளம் பெண்கள், இளம் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
யங்ஸ்டர்ஸ்.
அப்போ அவங்க அவர் வந்து இப்போ வந்து பேசவே கூடாது, தொட தொடக்கூடாது, கை வந்து கை கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி போனால் இது என்ன ஒரு விதமான இதெல்லாம் எப்படி முற்போ முற்போக்குத்தனங்கிற ஒரு பேர் போர்வையில் இருக்கக்கூடிய வேல்முருகன்லாம் சொல்கிறாங்கன்னு தெரியல.
இல்ல, இப்ப விஜய் மீது நம்ம முரண்பட்ட விமர்சனங்கள் வச்சிருக்கோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னு சொல்லியிருக்கோம், அதெல்லாம் சொல்லலாம்.
ஏங்க நம்ம சி ஹக் இன்னைக்கு
இது வந்து பர்சனல் அட்டாக்ன்றதை விட அவரோட இமேஜை மொத்தமா டேமேஜ் பண்ணணுன்ற மாதிரிலாம் பண்ற மாதிரி இருக்கு.
அது அது ஒரு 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 குதர்க்கமான ஒரு தவறான ஒரு நோக்கம்.
பெண்கள் மத்தியில ரொம்ப கொந்தளிப்பு ஏற்படுத்திருச்சுங்க அது.
இன்னொன்று என்னன்னாங்க, இப்போ ஹக் பண்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு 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 கேட்ட சேவை வந்திருக்கக்கூடிய காலகட்டம். நீங்க அதுல வந்து விஜய் வந்து அவருடைய எல்லாத்தையும் தன்னோட குழந்தைகளை போல பாக்குறாரு அவர்.
ம்
அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து இது போன்ற விமர்சனங்களை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. விமர்சனம் அல்லது அவதூறு. அவர் செய்தது முழுக்க முழுக்க அவதூறு அது.
அவதூறு அவர் பண்ணது.
அது எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு அதை சொல்ல சொல்ல அவருக்கு வந்து வந்துன்னு தோணல. அது என்ன காரணம் நமக்கு தெரியல.
ஓகே, இதற்கு அடுத்து உங்க ஸ்டைலுக்கே வரேன். விஜய் வந்து இப்போ செய்திகள்ல வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிறாரு. அதாவது அது வந்து உருவாக்கப்படுகிறதா இல்ல கட்டமைக்கப்படுகிறதா, இதனால வந்து சீமானுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அது வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது, பிராண்டிங் பண்ணுறது எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுறாங்க.
ம்
அதாவது விஜயும் பண்ணுறாரு. விஜய் தன்னுடைய எப்படி இப்போ வந்து சினிமாவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களோ, பிராண்டிங் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் விஜய் பண்ணுறாங்க.
ம் ம்
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிராண்டிங்கில் இருந்தவங்க தான்.
வேற வேற கட்சியில வேற வேற இடத்துல வேலை செஞ்சவங்க அவங்க மூலமா செய்திகள் வெளில வருது.
அதனால அதை செய்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் இதனாலெல்லாம் வந்து நீங்கள் வந்து சீமானுக்கு பின்னடைவுங்கிறதெல்லாம் நடைமுறையில் இல்லை. நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறது கற்பனை இல்லை. சி விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஆண்டாக போகுது.
ம்
எத்தனை பேர் நீங்கள் சீமான் கட்சியிலேருந்து போயிட்டாங்க? ஒரு சிலர் போனவங்களாம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தான் போனாங்களே தவிர தாவேக்காவுக்கு வரல.
ம்
சரிங்களா? அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவர் கட்சி தொடங்க விஜய் கட்சி தொடங்குறதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வரக்கூடிய கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. இறுதியாக கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் பண்ணாங்க. இருபத்தி நாலாயிரம் நாற்காலி இருபத்தி நான்காயிரம் நாற்காலி தான் போட்டிருந்தாங்க.
அதுக்கெல்லாம் கூட்டம் கூடுச்சு.
வந்தவங்க ஐம்பதாயிரத்தை தாண்டிட்டாங்க.
ம்
கீழே த தரையில் உட்காந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு இதுக்கு சி சீமானுடைய நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோட ஒப்பிட முடியாதுங்க.
பின்னடைவெல்லாம் கிடையாது. இது வந்து இவங்க ட்ரெண்ட் செட் பண்றாங்க.
நீங்க யாரோட ஒப்பிடவே கூடாது. நீங்க என்ன என்ன காரணம்னா அவர் வந்து தனக்கான அந்த ஒரு படையணி அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியம்.
இன்னொன்னு அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியா உருவாயிட்டாரு,
ஆமா, நீங்க அது குறி நீங்க விடுதலை சிறுத்தைகள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் வந்து வந்தாங்க.
கழிச்சுதான் வந்தாங்க.
இவங்க பதினான்கு ஆண்டுகள்ல வந்துட்டாங்க இல்லையா? அதனால வேற கட்சியோட நீங்க ஒப்பிடவே முடியாது நாம் தமிழர் கட்சியை.
ஸோ விஜய் வந்து இன்னும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும், அவரோட ஓட் பர்சன்டேஜை காட்டணும்.
விஜயே வந்து இப்ப விஜய் யாரோட ஒப்பிடணும் தெரியுங்களா?
ம் ம்
விஜயோட தான் ஒப்பிடணும். விஜய் என்கிற நடிகரோடு விஜய் என்கிற அரசியல்வாதியை தான் ஒப்பிட்டு பேசணும். அதுதான் சரியா இருக்கும்.
அதுதான் சரியான விஷயம்.
என்ன காரணம்னா அவர் இன்னும் களத்துக்கு வரலங்கிறதுனால அந்த ஒப்பீடை சொல்றோம். நம்ம கட்சி ஆரம்பிச்சாரு, அறிக்கைகள் விடுறாரு, பேசுறாரு, ஆனா இன்னும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, மக்கள் பிரச்சனைக்கு போய் கூட நிக்கல. நீங்க சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் பிரச்சனையும்
அதாவது இன்னமும் வந்து அவர் வந்து தன்னோட இல்லத்திற்கு, பனையூர்ல இருக்க தன்னோட இல்லத்திற்கு அழைத்து அரசு ஊழியர்களை கூப்பிட்டு பேசுறாரு, அந்த பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பாளர்களை கூப்பிட்டு பேசுறாரு. ஆனா இதில் இவங்க எல்லாம் கன்சர்னான ஆளான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
இப்ப நீங்க எப்ப
சில அரசு சங்கங்கள் வந்து நாங்க கலந்துக்கலான்றாங்க. எந்த மாதிரியான அரசு சங்கங்களை கூப்பிட்டு பேசினாரு? அதாவது கரெக்டான ஒரு ப்ராப்பர் வேலை போறாரா இல்லையான்னு தெரியலல்ல.
இது இதெல்லாம் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு செய்ய வேண்டிய வேலைகள்.
ம்
இவர் இப்பொழுதே முதலமைச்சர்னு தன்னை நினைச்சிட்டாருன்னு தெரியல.
இல்ல அது கூட இருக்கிறவங்க ஏத்தி விடுறாங்க.
ஆனா அதுக்கு என்ன அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்து. நான் என்ன கேட்கிறேன்னா கூட்டம் வந்துடும்னு அவருக்கு வந்து இந்த சிஆர்பிஎஃப்ஆ அந்த ஒய் பிளஸ் கேட்டாரு.
ஒய் பிளஸ் கொடுத்துருக்காங்க,
கூட்டம் வந்துருங்கிறதுக்காக நான் வந்து வெளியில போகாம எல்லாத்தையும் வரவழைக்கிறேன். அதே விஜய் வந்து நான் வெளியில வந்தா கூட்டம் வந்துடும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுரும், ஒய் பிளஸ் கேட்டாரு.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்புறம் வந்து வெளியில வர தவிர்த்துட்டுனா இரு
இல்ல அது ஒரு முக்கியமான ரீசனா ஒரு ஒரு மாசான ஹீரோ. இப்ப நார்மலா இந்த நடிகர் வராருன்னு சொல்றதுக்கும் இன்னொரு குறிப்பிட்ட நடிகர், நான் பேர் சொல்ல விரும்பல, இவர் வராருன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் வேணாம். ஒரு நாசர் இந்த ஸ்ட்ரீட்ல வராருன்னு சொல்றோம். ஓகே, இங்க வந்து கமலஹாசன் வராரு இல்ல ரஜினி வராருன்னு சொன்னா கூட்டம் எங்க கூடுங்க?
நீ அது அது இருக்கு
மாசான ஹீரோக்கு வந்துடும். இப்ப விஜய் வந்து மாசான டாப் லெவல்ல இருக்கிற ஹீரோ கூட்டம் கூட அதை போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நான் என்ன சொல்றேங்க, வாதமெல்லாம் சரிதாங்க.
அவங்க வைக்கிற வாதம் கரெக்டு தானே?
எத்தனை நாளைக்கு எப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் ப பனையூருக்குள்ளேயே உட்காந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருப்பீங்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம் செட் ஆகுது.
நீங்கள் இது வந்து அரசியலுங்கிறது வேற, மக்களோட வந்து நிற்கணுங்க. நீங்கள் வந்து சரி நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் எதுக்கு போகணுமோ அதுக்கு மட்டும் போனால் போதுமான பொதுவான இடத்துல சந்திங்க.
ம்
நீங்கள் ஏன் வந்து பனையூர் கூப்பிட்டு கூப்பிட்டு சந்திக்கிறீங்க? சென்னையிலேயே ஒரு பொதுவான இடத்துல சந்திக்கலாமே.
ம்
ஒரு அழகாக நீங்கள் விடுதியில் வந்து ஒரு பேங்க்வெட் ஹால் புக் பண்ணிட்டு கூட நீங்கள் சந்திக்கலாமே.
ம்
நீங்கள் நீங்கள் அவரோட இல்லத்தை நோக்கி அவங்க வர வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் மாதிரி தன்னை நினச்சிட்டு இருக்காருங்கிற மாதிரி எண்ணத்தை மக்கள்கிட்ட உருவா உருவாக்குறது இல்லையா?
அதாவது ஜெயலலிதா அம்மையார் வந்து எல்லாருமே வந்து கட்சி ஆஃபீஸுக்கு போவாங்க.
ஆமாம்
ஜெயலலிதா அம்மையார் கட்சிக்கு போறதே பிரேக்கிங் நியூஸா இருக்கும்.
ஆமாம், எனக்கு கட்சி ஆஃபீஸ் போகிறாங்கன்ட்டு. ஏன்னா அது ரெண்டாவது அவங்க சி அவங்க அரசியல் வேறேங்க, அவங்க அரசியல் வேற.
வேற
அவங்க வந்து அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனுப்பினாலே உங்களுக்கு அந்த போராட்டம் வந்து வெற்றி ஆகும்.
இப்போ கிட்டத்தட்ட அவர் அவங்க ஸ்டைல தான் ஃபாலோ பண்ற மாதிரி இல்லை இருக்கு.
அறிக்கை கொடுத்தா போதும்.
அவர் வீட்டுல இருந்து கிளம்புறது, கான்வாயை காட்டுறது, அவர் பனையூர்ல உள்ள போய் உட்காந்து எல்லாரையும் வர வச்சு பேசுறது, அந்த விஷயங்கள் அப்படித்தானே பார்க்கப்படுகிறது.
நீங்கள் இதில் இதில் காப்பி கேட்லாம் பண்ண முடியாதுங்க, சினிமா இல்லை அது. அந்த அம்மாவுடைய உழைப்புங்கிறது வேற. அந்த அம்மா வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து கட்சிக்காரர்களை வந்து அவங்க டைரக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க அவங்க போய் நின்று போராட்டம் பண்ண வைப்பாங்க. ஓபிஎஸ் தலைமையிலையோ அல்லது வந்து செங்கோட்டையன் தலைமையிலையோ அப்படி செய்ய வைப்பாங்க. அவங்க அவங்க தேவைப்பட்ட
அதுவும் இல்லாம பல்வேறு போராட்டங்கள்ல அதிமுகல இப்ப ஜானகி அணியை தாண்டி ஒவ்வொரு அணியா தாண்டி இவர்களுக்கான ஃபாலோவர்ஸை கொண்டு வந்து கட்சியை கண்ட்ரோல்ல கொண்டு வந்து ஒரு போராட்ட களம் பயங்கரமானது.
நீங்க கலைஞர் கருணா கலைஞர் கருணாநிதிங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் வந்து கர கரைச்சு கரைச்சு குடிச்சவரை வந்து தோக்கடிச்சது.
அசுரன், ரியல் அசுரன் மாதிரி. ஆ ம்
அதுவும் தன்னந்தனியா அதிமுக தனிச்சு நின்று வரலாற்றிலேயே சட்டமன்றத்தில் வந்து ஜெயிச்சுது.
ம்
ஆப்போசிட்ல யாரு ஒருத்தர் இல்லை, கிட்டத்தட்ட பதினான்கு கட்சிகள்.
ம்
அப்போ நீங்கள் அப்போ அதுக்கு எவ்வளோ உழைப்பு தேவைப்பட்டிருக்கும், என்ன டிப்ளமசி தேவைப்பட்டிருக்கும், என்ன கடுமையான வந்து எத்தனை பேர் எப்படி அரவணைச்சு போகணும்னு இருந்திருக்கும், மக்கள் பிரச்சனைகளுக்கு எத்தனை குரல் கொடுத்துருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே செய்யாமல் அறிக்கை மட்டும் விட்டுட்டு வந்து நீங்கள்
இவங்க கூட இருக்கிறவங்களும் அந்த ஸ்டாண்டர்டே நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அது இல்லாம நீங்க வந்துட்டு கரெக்டா ப்ரெஸ் மீட்லாம் பண்ணாதீங்க, ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுங்க அப்படின்னும் போது சினிமாவில் இருக்கும்போது நீங்க ப்ரெஸ் மீட் பண்றீங்க பண்ணல அது வேற விஷயம்.
ம்
நீங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் உங்களை இதுல வந்து இந்த எதிரி அந்த எதிரின்னு ரெண்டு எதிரி வச்சுக்கிறீங்க. என்னன்ற தெளிவான ஒரு மைண்ட் செட் வரலையா விஜய்க்கு?
இல்லை அதான் இன்னும் அவர் அது அதை தான் நான் சொல்கிறேன். சினிமா நடிகராகவும் அவரை வந்து அரசியல் தலைவராகவும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பேசுறதுலேயே நம்ம எவ்வளோ வேறுபாடுகள் வருது பாருங்க.
ஆமா.
ஸோ இந்த கேள்விகள்லாம் மக்கள் மத்தியிலேயே வரும். அது இதுக்கு பிறகு இவர் வந்து அப்படியே வெளியில் வந்து பிக்கப் பண்ணி போகிறதுங்கிறது வந்து சிரமம்.
ம் ஆக்டிவா இறங்கணும்.
ஏங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அனிதா வீட்டுக்கெல்லாம் போனார்ல, எத்தனை இடங்களுக்கு போனார்?
ம் ஜல்லிக்கட்டுக்கு வந்தாரு.
அப்போ அங்கே என்ன வந்து கூட்டம் வந்து அப்படியே தள்ளி சாஞ்சிருச்சு. சும்மா எதையாவது சொல்லக்கூடாதுங்க. இங்க ஆ வரணும், அவ்வளோதான்.
ம் வரணும்னா வரணும்.
வந்து வந்தால் வந்து சரி உங்களுக்குன்னு ஒரு வந்து இப்போ ஒரு பவுன்சர் வச்சுருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒய் ப்ளஸ் வேறு வந்துருச்சு.
இல்ல உங்க ரசிகர் கூட்டத்தை தாண்டி உங்களை யாரும் கிட்ட வந்துட முடியாது, யாரும் வர முடியாது.
ஆ யார் வந்து யார் வந்துட முடியும்? கட்சிக்காரங்க இருக்காங்க, வேற யார் வந்துட முடியும்? அதனால இதெல்லாம் சும்மா சப்பக்கட்டு.
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், உங்களை ரெகுலரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஜனங்க அப்படியே பார்த்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துல ஷூட்டிங் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க யாரு அந்த அளவுக்குலாம் வந்து அது இருக்கு, அந்த கிரேஸ் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. விஜய் வந்து ஆக்டிவா இறங்குவாரு, இன்னும் டைம் இருக்கு. இப்போ அடுத்தது குழப்பத்தில்
எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கா?
அது நீங்க எப்பவுமே வந்து ஒரு இதுவா சொல்றீங்க.
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அடுத்த மா அடுத்த ஏப்ரல் ஏப்ரல் மேல ஏப்ரல் மேல தேர்தலுங்க, ஜூன் முடிஞ்சு ஜூலை வந்துருச்சு.
அவர் தாங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வருவாங்க. ஏங்க நம்ம டிசைட் பண்ணுவோம், பப்ளிக் டிசைட் பண்ணிட்டுங்க விஜயோட மாசு என்னன்றது அவங்க சொல்லட்டும்.
நம்ம சொல்றது அவருக்கு அவருக்கு நல்லது, அவர் நல்லதுக்காக தான் சொல்றோம் நம்ம.
இப்போ அடுத்தது நம்ம வச்ச டைட்டில் நம்ம வச்ச டைட்டிலுக்கு வருவான், குழப்பத்தில் திருமாவளவனா இல்ல திருமாவளவன் அவரோட கூட்டணி கட்சியான திமுகவை குழப்புறாரா?
ம் திருமாவளவன் எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்காரு. அவர் தெளிவாக தான் இருக்காரு தெரியுங்களா?
ஆ.
ஏன்னா குழப்பமானவராக இருந்தாலும் இந்நேரம் கட்சியை விட்டு வெளியில போயிருந்திருக்கணும்.
ஆ.
அப்போ உணர்ச்சி, நான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு இல்லை இல்லை இது வந்து திமுக வந்து எங்களை வந்து கொடி நட விட மாட்டேன்றாங்க, மேடை அமைக்கிறதுக்கு இல்லாமல் நாங்கள் லாரியை நிறுத்தி லாரி பின்னாடி ஏறி மேடையாக போட்டு பயன்படுத்திட்டு இருக்கிறோம், எங்களை வந்து இப்படி வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரே தவிர வண்டி நகர மாட்டேங்குது. புரிஞ்சுங்களா? அடுத்த நாள் காலையில் என்ன சொல்றாரு? பாஜக சனாதன தர்மத்தை வேற இருக்க வேண்டுமே ஆனால் திமுகவோடு நிற்பதுதான் எங்களுக்கு சிறந்தது. இதையே தான் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காருங்க. அவரு அதெல்லாம் சொல்லி முடிச்சாரு, பரவாயில்ல, சரி ஏதோ அவர் அவரோட ஆதங்கத்தை கொஞ்சம் சொல்றாரு, இருந்தாலும் வெளியில வர முடியலப்பா, இப்போ புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியாச்சு, இனி புதுசாக கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதனால நெட்டையோ கொட்டையோ இருப்போம், புலம்ப வேண்டியது புல இல்லை புலம்ப வேண்டியது
அப்படின்றாரு. இல்ல விடுதலை சிறுத்தைகள் இல்லாத எந்த கட்சியும் தமிழகத்தில் ஆள முடியாதுன்ற அளவுக்கு சொல்றாருல்ல இப்போ.
அவர் சொல்லலாங்க. கணக்கு என்னங்க, இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்.
பத்துனா அஞ்சு மூணு ரெண்டு ஒன்று இப்படி எட்டு ஆச்சா, ரெண்டு ரெண்டுனா தான் பத்து. நீங்கள் இந்த கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நீங்கள் எத்தனை விழுக்காடு வாக்கு இருக்குது, அந்த விழுக்காடு வந்து எத்தனை இவருக்கு வந்து வெற்றிகளை கொடுக்கும்னு இருக்கு இல்லைங்களா? சரி, அரசியல்வாதிகள் யாருமே நான் எங்கிட்ட கூட்டம் இல்லைங்க, நான் தோற்று போயிடுவேங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் அடுத்த சீஃப் மினிஸ்டர் நான் தான் சொல்லுவாங்க, ஒத்தையாளாக நிற்கும் போதே.
ம். ஒத்தையில நிக்கான்.
புரிஞ்சுங்களா? அடுத்தது அடுத்து ஏன்னா அது அவங்க அதுதான் வந்து ஒரு அரசியல்வாதிக்கான ட்ரீம், கனவு.
ஆமா.
அந்த கனவை அவங்க உண்மைன்னு நம்புறதுனால தான் அந்த தளத்தில் நிற்கிறாங்க.
ம். ஆமா.
சுற்றி திரும்பி பார்த்தாங்கன்னா காமெடி நம்மளை சிரிப்பாங்கன்னு நினைச்சாங்க, ஒருத்தர் கூட நிற்க மாட்டாங்க.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி முப்பத்தி நான்கு வெல்வோம்னு வந்து மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க இல்லையா, அதுதான் அந்த பொலிட்டிஷியனுடைய கனவு அது.
ம். ஆமா. ஆ.
ஆனால் நடைமுறை என்னங்கிறது வந்து அது வேற. அது கால்குலேஷன் கணக்கு, எத்தனை வாக்குகள் வாங்குறாங்க, எத்தனை வாக்குகளில் வந்து வித்தியாசத்தில் வெற்றி பெறுறாங்கிறதா கணக்கு.
ஆ. கணக்கு.
திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பர்சன்டேஜ் எவ்வளோங்க இருக்குது? இன்னைக்கு வந்து ஒன்று அல்லது ரெண்டு அந்த விழுக்காடு தான் இருக்கு அவருக்கு.
ஆமா.
அப்போ நீங்கள் இவ்வளோ சி என்ன வேணால் பண்ணலான்னா, எங்காவது யாருக்காவது மெஜாரிட்டி கிடைக்கலன்னா அவங்க கூட போய் நிற்கும் போது அந்த கட்சி ஜெயிக்கும். அங்கே இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. எந்த ஏதாவது கட்சிகள் மெஜாரிட்டியாக வரணும்னா எங்களுடைய ஒத்துழைப்பு வேணுங்கிறது சொல்கிறத வந்து அவர் என்ன கணக்கில் சொல்கிறாருன்னா, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே தான் வந்து வாக்களிப்பாங்கிற மாதிரி சொல்கிறார்.
ம்.
பட் அரித்மெட்டிக்கலாக பார்க்கும்போது அவர் பர்சன்டேஜே வந்து ரெண்டு பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது.
வராது. ம்.
ஆனால் அது எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறது தானே தவிர, ஆனால் தொடர்ந்து நீங்கள் என்னென்னா, நான் என்ன கேட்குறேன்னாங்க, ஒரு சிம்பிளான லாஜிக் தாங்க. நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் கூட்டணி அப்படின்னா என்ன பண்ணால், ஆறு மாதம் தேர்தலுக்கு ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் பயங்கரமாக சண்டை போட்டுக்குவாங்க, ஆறு மாதம் சைலண்ட்டாக இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா யாரோ வேணாலும் கூட கூட்ட கூட்டு சேரலாம் அப்படிங்கிறக்காக அமைதியாக இருப்பாங்க.
ஆமா.
அப்புறம் தேர்தல் முடிஞ்சோடனே ஆறு மாதத்துக்கு பிறகு திரும்ப விலகிடுவாங்க.
ஆ.
இது தேர்தல் ஹனிமூன்னுவாங்க நம்மள, சரிங்களா, தேனிலவு.
ஆமா. ம். ம்.
இவர் வீட்டு மாப்பிள்ளைலாம் ஆயிட்டாரு.
ம்.
இடதுசாரிகளும் திருமாவளவனும் அறிவாலயத்தில் பர்மனண்டாகவே ஸ்டே பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஆ.
அப்போ இப்போ வந்து வெளியில போகணும் அப்படின்னு சொன்னா வந்து மக்கள் சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா?
ம்.
ஒன்றும் சொல்ல சொல்லக்கூடாது, நீ வெளியில வந்துடணும், இதா பார் வந்துடுறேன், அதா பார் வந்துடுறேன், அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில எங்கேயும் நகர மாட்டேன், இவரு கூட தான் இருப்பேன் அப்படிங்கிறது அது.
வந்துடணும். சீட்டு எக்ஸ்ட்ரா வேணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா எல்லாம் பேசக்கூடாது. ஆ. ஆ.
இதுதான் அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் விட ஒரு பெரிய ஒரு நகைச்சுவை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் திமுக கூட்டணி, திமுக கூட்டணியோடு போக மாட்டேன்னு அறிவிச்சிட்டார் சனாதனத்தை வேறறுப்பதற்காகன்னு.
ம். ம்.
அதிமுகவும் அமித்ஷாவும் சந்திக்கிறாங்க.
ம்.
அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் புலம்பிட்டு இருக்காரு திருமாவளவன்.
<laughs>
அது என்ன இருந்தாலும் அதிமுக நம்பக்கூடாது எடப்பாடி, சரி பாஜகவை எடப்பாடி நம்பக்கூடாது, க கழட்டி விட்டுருவாங்க, நட்டாத்தில் கை விட்டுருவாங்க, என்ன இருந்தாலும் பாஜகவோட கூட்டணி தொடராது அதிமுகவுக்கு, அது புட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ஆ. ம். ஆ. ம். ஸ்டேட்மெண்ட்.
நான் என்ன சொல்றேன்னா,
அதே மாதிரி வைகை செல்வனை எங்கேயோ மீட் பண்ணதுக்கு ஓட்டம் வந்துருச்சுன்னு அவர் சொல்ல, ஓட்டெல்லாம் விழல. ஆனா இப்போ வந்து திருப்பி வந்து நேத்து ஒரு மீட்டிங்ல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இல்ல நீங்க அவர் அவர் மட்டும் இல்லைங்க, நான் திருமாவளவன் வந்து இதே இடதுசாரிகளும் சொன்னாங்க அன்னைக்கு.
ஆ. ஆ.
பாஜக அமித்ஷா சந்திச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அன்னையில இருந்து ஒரு இருபது நாளைக்கு திமுக கூட்டணியில் எல்லா கட்சியிலும் புலம்புறாங்க.
ஆ. ஆ.
வைகோ வெளிப்படையாக புலம்புறாரு.
ஆ.
நான் என்ன கேட்கிறேன்னா, பக்கத்து வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போங்க, அப்படியா நலம் விசாரிச்சுட்டு போங்க.
ஃபீல் பண்றீங்க. ஆ. ஆ.
அப்ப என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னா, இவங்களுக்கு திமுக கூட்டணிக்குள்ள ஏதோ டிஸ்ட்ரெஸ் அழுத்தம் இருக்கு.
ம்.
அதே மாதிரி காத்து வேற வந்து மாத்தி வீசுது.
ம்.
நாளைக்கு அந்த பக்கம் போகணும்னா இப்பயே ஒரு துண்டை போட்டு வச்சுக்கணும்ல.
துண்டை போட்டு வைக்கிறாங்க.
அப்ப என்ன சொல்றாங்க, ரெண்டு இதில் இருக்கு.
ஆ.
ஒன்று, திமுக என்ன சொல்லுவோம், வேண்டாம் வேண்டாங்க அங்கெல்லாம் போகாதீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் கொடுக்குறேன்.
ஆ.
அவசரம் அந்த பேரம் படிக்கிறதுக்கு இவங்க வந்து வேல்யூ ஏற்றுறாங்க.
ஆமா. ஆ.
எடுத்த மாதிரி அங்கங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே வாங்க, பாஜக தானே நான் சொல்லி ஒதுக்கிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நான் கூட்டணி வச்சுக்கிறோம், இருபத்தாறில் நாங்கள் வந்து பாஜக ஒதுக்கி விட்டுறோம், நீங்களாம் வாங்கன்னு எடப்பாடி கூப்பிட்டாலும் மகிழ்ச்சி. வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க திருமாவளவன் முந்தானத்து, அதிமுக போகிறத பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே அல்ல, ஆனால் அங்கே பாஜக இருக்குதே அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம். அரசியலில் நிரந்தர விரோதி இல்லை, அந்த டேக்லைன். ஆ.
எடப்பாடி சொல்றாரு பாஜக அனுப்புங்க நான் வர்றேங்கிறாரு.
வர்றேங்கிறாரு, அதான் மேட்ரு.
ஸோ மொத்தத்தில் வந்து இப்போ இத்தனை நாலரை வருஷமா தூங்கிக்கிட்டு இருந்த தோழர்கள், சிவப்பு சட்டை தோழர்கள் இப்போதான் வந்து வீடு வீடா போய் தமிழ்நாடு அரசே வரியை குறை, தமிழ்நாடு அரசே வரியை குறைன்னு கொடி தூக்கி திரியிறாங்க இப்போ.
ஆ. ஒருவேளை இதெல்லாம் இருந்திருப்பாங்க, தூங்கிட்டு இருந்திருப்பாங்க.
அதான் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனே அவங்களும் சொல்றாங்க, நாங்கள் இத்தனை இடங்கள் கேட்போம்,
எலெக்ஷன் வருது, எழுந்திரி, ட்ரெயின் வந்துருச்சு, சீட்டு போடு.
இத்தனை இடங்கள்ல.
இப்ப வேற சீட்டு போடுறதுக்கு இவ்வளவு சீனா?
இப்போ அதை வந்து நீங்க என்ன சிம்பிளுங்க, கூடுதல் இடங்கள்லாம் என்ன அர்த்தம் தெரியுங்களா?
ம்.
கூடுதல் பணம் வேணும்னு அர்த்தம்.
அதுதான் இங்க சீட்டு கிடையாது, மணி.
ஆமா, நீங்க பதினஞ்சு ஐம்பது, இப்போ வன்னியரசு சொல்றாரு விடுதலை சிறுத்தைகள் ஐம்பது இடங்கள் கேட்போன்றாரு.
ஆ. எவ்வளவு அமௌண்ட் ஒதுக்குவீங்க? ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? ஐம்பது இடங்களுக்கு உண்டான தொகையை கொடுன்னு அர்த்தம்.
ஸ்வீட் பாக்ஸ் யாருக்கு யார் ஸ்வீட் பாக்ஸ்?
கடைசியா கடைசியா ரெண்டு தான் கொடுக்க போறாங்க.
அந்த ரெண்டுக்கு இவ்வளோ சவுண்டு.
நாடா நாடாளுமன்றம்னா ரெண்டு, இங்க வந்து சிலது கொடுக்க போறாங்க.
ஆ.
நீங்க ஐம்பதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த தொகையை எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். ஆக இப்போ இப்போ இல்லை, இது இது நம்ம நகைச்சுவைக்காக நகைச்சுவைக்காக இல்லைங்க, உண்மையிலேயே அதுதாங்க.
ஒரு கட்டத்துல திமுகவே கடுப்பாயி போனா போயிடுன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ அவங்க வந்து பொலிட்டிக்கல் இவங்க பண்றதே வந்து இந்த இந்த வாக்கரசியலும் பண அரசியலும் தான் பண்றாங்க.
ம்.
ஸோ அதனால தான் மக்கள் வெறுத்து போயிருக்காங்க.
ம். ம்.
அதுதான் அவங்களுக்கு வந்து பிரதிபலிக்குது இப்போ. அதனால இப்போ என்னன்னா, எந்த பக்கம் வந்து மதில் மேலே, இப்போ கொஞ்ச நேரத்தில் மதில் மேலே வந்துடுவாங்க பாருங்க, எங்கே வேணாலும் ஜம்ப் பண்ணுவாங்க.
ஓகே, நம்மளோட இறுதி கேள்வி, பாஜகவின் பி டீம் யாருங்க? ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. உடனே இப்போ ரீசெண்டாக நம்ம மூத்த பத்திரிகையில தான், ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் நினைக்கிறாங்க, அவன் நினைக்கிறான், ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறார், எடப்பாடி நினைக்கிறல, இவனுங்களா நினைக்கிறது இவனுங்களா எதனா சொல்ல வேண்டியது. இப்போ பி டீம் வந்து யார்? இப்போ இவர் அவரோட டீம்ன்றாங்க. விஜய் வந்து சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காக தான் அவர் அந்த பக்கம் விட்டுருக்குறாங்கன்றாங்க. இவர் இந்த வேலை செய்யறாரு, அவரு யாருங்க உண்மையான பி டீம்? யார் யாரோட பி சி ஏ டீம்லாம்?
அவ வாய் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாங்க. அதே மாதிரி க க மனசு இருக்கிறவங்க என்ன வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
இதில் ஏ டீம் பி டீம்னு அப்படி நீங்கள் பார்க்க போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து கலைஞர் அவர்கள் வந்து வாஜ்பாய் அரசோடு கூட்டணி வச்சார்.
ஆமா.
அமைச்சர் பதவி வாங்கி ஐந்து ஆண்டுகள் இந்திய அரசாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து ஜெயலலிதா கவுத்ததுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் போய் வந்து அதை காப்பாற்றாமல் இருந்தாருன்னா பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது.
ம்
அன்னைக்கு அதை காப்பாற்றி முதுகுல சுமந்து இந்தியா முழுவதும் பிஜேபி வளர வச்சு இன்னைக்கு காங்கிரஸ் ஒழிச்சு கட்டி பிஜேபி இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஆண்டுக்கான காரணம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான்.
மூணாவது தடவை உக்காந்த ஆ ராசி அவர் நல்ல மனசோட செஞ்சாரு.
அவருடைய ராசி எப்படி? இப்போ இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா அப்போ யார் பி டீம்?
ம் ம்
ரெண்டாவது இது போன நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வந்து go back Modi, go back அமித்ஷாலாம் போட்டு கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டாங்க திமுக.
ம் ம்
கரெக்டாக ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கொடையோட போய் நிற்கிறாரு. அப்போ யார் பி டீம்?
ஆ
அப்போ இது நீங்கள் எதுக்காக சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை
பஸ் நான் என்ன கேட்டேன், இல்லை நான் வந்து போன மாசம் நடந்தது, போன மேட்ச்ல நடந்ததுல, இப்போ யாரு பி டீம்? உங்க சோர்ஸ் என்ன சொல்லுது?
நல்லா புரிஞ்சு, இப்போ நான் நல்லா புரிஞ்சு நான் என்ன கேட்குறேன்னா, சரி இதே விஜய் ஏன் திமுகவோட பி டீமாக இருக்கக்கூடாது?
இருக்கலாமா?
ஆ அப்புறம் திமுகவோட பி டீமாக ஏன் இருக்கக்கூடாது?
எப்படி?
சரி அதிமுக இல்லை அதிமுக அது உண்மைதானே.
ஏற்கனவே நீங்க வந்து கமலை வந்து பி டீம்னு,
திரும்ப கமல் எங்கே போய்
அவர் கோமா டிவி உடைச்சாரு. அன்பார்ச்சுனேட்டா பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் மாறி போச்சு.
அவர் டிவி அதே தான் நாளைக்கு வந்து விஜய் அப்போ இதே பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வராமல் எப்படி இருக்கும்?
அப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
ஸோ அப்போ நான் எதுக்காக நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கெஸ் பண்ண வேண்டான்றேன் நான்.
அவர் கடுமையா எதிர்க்கிறாரு. ம்
இவங்க சொல் பி டீம் சி டீம் சொல்கிறதெல்லாம் இல்லை.
ம்
அப்படி பார்க்க போனால் திமுகவே வந்து பிஜேபி பி டீம் கூட சொல்லலாம் நம்ம. அது நம்ம சொல்லலை நம்ம.
ம்
ஏன்னா அவங்க தான் வந்து யார் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க வழக்கமாக. இது வந்து பொதுவாக வந்து தொடக்கத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, திமுகவை குறை சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு பாப்பன சங்கி, உங்களை வந்து பிராமண சங்கி, உங்களை பாஜக பி டீம் சொல்கிறது வழக்கமான ஒரு இது.
ம் ஆ
ஆனால் பொலிட்டிக்கலாக யார் அவங்க பி டீமாக ஆக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கரெக்டாக தேர்தல் நேரத்தில் தெரிஞ்சிடும். அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே,
இப்போ நீங்கள் கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசன் கமல்ஹாசன் கமல்ஹாசன் நெருக்கத்தில் வந்தார். கடைசியில் வின் பண்ணது யாரு? புரியுதுங்களா? அவ்வளோதான் சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
புரியுது புரியுது. Sweet box, ஸ்வீட் பாக்ஸ் அரசியல்.
S, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இதனால வந்து இந்த பி டீம்ங்கிறதெல்லாம் வந்து இவங்க சும்மா ஒரு பொலிட்டிக்கல் அக்யூசேஷன் பண்ணுறது.
ஆ
அரசியலை வந்து யார் இப்போ மக்கள் நல கூட்டணின்னு வைகோ அமைச்சார் இல்லைங்களா, விஜயகாந்த் வச்சுக்கிட்டு அவங்க என்ன சிம்பிளான ஒரு வேலை பண்ணார் அவர்.
ஆமா. ஆ மொத்தமா கூட்டின்னு வந்து முடிச்சு விட்டாரு.
திமுக கவுத்து திமுக கவுத்து விட்டுட்டார்.
ஆ.
அப்படி இல்லை கணக்குது.
ஆ.
மக்கள் நல கூட்டணி ஏற்படுத்தி திமுகவோட வாக்கை வந்து ஸ்பிளிட் பண்ணி விட்டு அதிமுக ஜெயிக்க வச்சிட்டாரு. அந்த நேரத்தில் யாரோட டீம் அவரு?
அதான் சொன்ன, திமுகவை முடிச்சு விட்டு அதிமுகவை பிரிட்ஜ் போட்டு விட்டாரு.
அவ்வளோதான். சரி, அதனால வந்து இது இப்போ எல்லா கட்சியுமே எல்லா கட்சிகளையுமே தங்களோட தேர்தல் யுக்திக்காக தங்களோட பி டீமாவோ சி டீமாவோ மாத்துறங்கிறது தான் அரசியல் கேம்.
பிரிட்ஜை புடிச்சிட்டாரு. ஆ.
பர்மனண்டாலாம் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க, மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல.
ஆ. மக்கள் கண்டுபிடிக்கிறாங்களே இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து யாருக்குமே ஈஸியா இருக்காது இல்ல?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈஸியாக இருக்காது, டஃப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் இல்லை, நீங்கள் திமுகவுக்கு டஃப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். திமுக டஃபா இருக்கான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் டஃப்பாக இருக்கும்.
அப்ப எடப்பாடி அவர்களுக்கு ஏடிஎம்கே.
அவங்க நல்ல வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்ல கூட்டணி அமைச்சு மிகச்சரியாக மக்கள் மத்தியில் கொண்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஆனா இப்ப எதுவுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கு. கூட்டணி அமையணும் இன்னும் டைமும் இல்ல.
கூட்டணி கூட்டணி மாறாதனால ப்ரெடிக்ட் பண்ண முடியாமல் இருக்குது.
ம்.
பட் களம் யாருக்கு ஆதரவாக இருக்குது, யாருக்கு எதிராக இருக்குன்னு கணிக்க முடியும்.
சரி, மக்கள் நல கூட்டணி நீங்களே மூணாவது அணி இப்ப திருப்பியும் வரும்ன்றாங்க.
ம் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மூணாவது அணி வருதுன்னா அதே போல் திருமாவளவன் இடதுசாரிகள்லாம் வெளியில் வைகோல வெளியில் வந்து மூணாவது அணி அமைச்சாங்கன்னா அது திமுகவுக்கு பலவீனம், புரிஞ்சுங்களா?
ஆ.
மற்றபடி சீமான் அப்புறம் விஜய் இவங்கெல்லாம் அமைச்சாங்கன்னா அது அது திமுகவுக்கு சாதகமாக போயிடும், புரிஞ்சுங்களா?
ம்.
அதனால நீ இப்போ மக்கள் நல கூட்டணின்னா திமுக வீழ்த்தக்கூடிய மக்கள் நல கூட்டணியாக வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இவங்க வெளியவே விட மாட்டேங்க.
அதற்கான வாய்ப்புகள் இல்ல.
இவங்க சொல்கிறாங்க இப்போ சரி பரவாயில்லப்பா, நீ மொத்தத்தில் இங்கே வந்து ஐம்பது சீட் கேட்குறீன்னா நீ வந்து அஞ்சு சீட்டுக்கு ஐம்பது சீட் கேட்குறீன்னா அப்போ நீ எவ்வளோ எதிர்பார்க்குறீன்னு தெரியுது, வாங்கிக்கோ, இல்லை அட்லீஸ்ட் அதில் முக்கால்வாசியை வாங்கிக்கோ இருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு தானே.
ம். ம். முடிஞ்சு போச்சு.
அது நான் அது இயல்பு தானே அது. ஏன்னா அடுத்தது இப்போ வந்து இப்போ பாருங்க, இப்போ ரொம்ப தீவிரமாக கடுமையாக உழைக்க உழை உழைக்கிறாரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள்.
ஓகே.
இப்போ வந்து முழு வேகத்தில் செயல்படுறாரு, பார்க்கலாம் நீங்கள் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் பங்கேற்கிறாரு.
பயங்கர வேற லெவல்ல ரொம்ப ஸ்பீடா ஒன் டு ஒன் பண்றாரு.
அதே மாதிரி தே தேர்தல்
கட்சி பணி ஆடுறவங்க யாருன்னு சூஸ் பண்ணி அவரே இறங்கி இந்த வயசுல இறங்கி வேலை செய்யறாரு.
இல்லை என்ன கா என்ன காரணம்னாங்க, இப்போதாங்க அவருக்கு வந்து அந்த கம்ப்ளீட் ஃபார்முக்கு வந்திருக்காரு. நீங்கள் கலைஞர் மறைவுக்கு நேச்சுரல் தாங்க, கலைஞர் மறைவுக்கு பிறகு ஆறு மாதம் கழிச்சு தான் அவர் உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
ஃபுல் ஃபார்முக்கு வந்திருக்கிறாரு. ம்.
ஸோ மக்கள் மத்தியில் தன்னை நிலைநிறுத்தணும், தன்னுடைய தான் யாருன்னு சொல்லணும், அப்புறம் கட்சியை வந்து நீ பார்க்கணும், ஆட்சியை கட்டு கட்டுப்படுத்தணும், இப்போ தேர்தல் எதிரிகளை பார்க்கணும், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஸ்ட்ராட்டஜி வகுக்கணும். இத்தனை கடுமையான உழைப்பு தேவை. இப்போ வந்து பாருங்க அவ்வளோ வேகமாக செயல்படுறாரு. தேர்தல் வருது இல்லைங்களா, அதனால வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து மக்கள் மத்தியில் வந்து நல்ல பேர் எடுக்கணும்னு பார்க்குறாரு.
ம்.
ஸோ அதனால அது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. அப்போ எதிர்கட்சிகள் அதே மாதிரி இன்னும் வேகமாக செயல்படுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்களே அவங்க, ஒவ்வொரு தொகுதி வாரியாக மூன்று மூன்று தொகுதிகள் ஆரம்பிச்சிட்டாங்க.
அது எல்லாருமே அவங்க வேலையில ஆரம்பிச்சிட்டாங்க. பட்
அதனால இந்த மொத்தத்தில் நமக்கு வந்து எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கொண்டாட்டம் உண்மையிலே கொண்டாட்டமாக இருக்கும்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான பதிவுகளை வந்து ப்ளூ பிக்ஸ்க்காக அழகாக எப்பவுமே புரியுற மாதிரி எடுத்து சொல்றீங்க. இன்னும் பல விஷயங்கள் இது எதுவுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இன்னும் காலம் இருக்கு, நேரம் இருக்கு. மக்கள் பார்வையை உங்க பா உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கறதா எங்களோட பணி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.